Hi friends, welcome to TJ Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது மல்லிப்பூ. அதாவது சம்மரில் கண்டிப்பாக மல்லிப்பூ வந்து நீங்கள் எப்படி கட் பண்ணி விட்டால் போதும், அது நல்லா பூத்துரும். இதுக்கு நம்ம பெருசாக வந்து கேர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. பட் நீங்கள் வந்து நல்ல வெயில் இருக்கிற இடத்துல வச்சா மேபி வருஷம் ஃபுல்லாக கூட வந்து கட் பண்ணி விட்டால் பூக்கும். என்னென்னா இதுக்கு இந்த நான் ஒரு ஷார்ட் வீடியோ அந்த ரோஜா மல்லி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதனால் எனக்கு இந்த செடி வேணும்ன்ட்டு நிறைய பேர் இல்லை, பட் ஒரு 4-5 பேர் கேட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து இது நார்மலாக நிறைய இப்போ இடத்துல கிடைக்குது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த செடியை நான் 2010லேருந்து தேடிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து நான் பெங்களூர் ஒரு டைம் போயிருந்தப்போ எனக்கு சொன்னாங்க 11, அதாவது 11 அடுக்கு மல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ இருந்து நான் தேடினது எனக்கு 17ல் தான் கிடைச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது அடுக்கு மல்லி தான். இது வந்து நார்மலாக இருக்கிற அடுக்கு மல்லி தான். இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக நான் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ஏன்னா அந்த கூடு இருக்குது பார்த்தீங்களா, குருவி வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிட்டு போயிருக்கு. ஏன்னாக்கில் குருவி கூடு கட்டிட்டு அதுக்குள்ளே வந்து அந்த குருவிக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அது செட் ஆகாது. ஏன்னா ஏப்ரல் 20க்குள்ளே இந்த பூ பூத்துருக்கணும். பட் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஓகே, ஏன்னா நமக்கு சம்மர் தானே, எப்போ கட் பண்ணி விட்டாலும் பூ வரும். இதுக்கான பெருசாக உரம் அது இதுன்னு போட கூட தேவையில்லை. மல்லிப்பூ நம்ம செடியை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டோங்கனாவே சூப்பராக வளரும். அடுத்து நம்ம மருதாணியில் ஒரு கெஸ்ட் இருக்காங்க. அது யாருன்னா காணாங்கோழி. காணாங்கோழி பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இருக்கும். ஆனால் என்னென்னா சம்மரில் வந்து நமக்கு இந்த வருஷம் கொஞ்சம் வெயில் இருந்துச்சு இல்லைங்களா, அப்போ தண்ணி இல்லை சுற்றியும். அது என்னாச்சு, நம்ம மருதாணி செடியில் வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிட்டு அந்த குட்டியை கூட்டிகிட்டு போகலான்ட்டு இங்கே வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பறந்து போயிடுச்சு. இதுதான். சரி, நான் இதை என்ன பண்ணுறதுன்ட்டு எனக்கு அது என்ன அடக்காக்குதுன்னு தெரியும். பட் எத்தனை எக் இருக்குது என்னன்றது ஒரு ஆசை தான், நானும் பார்க்கணுன்னுட்டு ஒரு ஸ்டூல் எடுத்துன்னு வந்து போட்டு வீடியோ எடுத்தேன். அதில் பார்த்திங்கன்னா 5 முட்டை இருக்குது. இதுதாங்க காணாங்கோழியோட முட்டை. அப்புறம் சரி பார்த்துட்டு விட்டுட்டேன். பாருங்க இருக்குது பார்த்தீங்களா காணாங்கோழி. பாருங்கள், ஐயோ மறுபடியும் ஓடிடுச்சு. ஸோ அது ரொம்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அப்புறம் விட்டுட்டேன். அடுத்து ஒரு 2 நாளில் நல்லா காற்று மழை, அப்படியே அந்த மருதாணி செடி சாஞ்சிடுச்சு. பாருங்கள் எப்படி சாஞ்சிருக்கு. ஸோ இது முட்டை வேறு இருக்கே, எப்படி இருக்கும் என்னன்ட்டு நானும் வந்து பயம் எனக்கும், ஐயோ போயிடுச்சோ என்னவோன்ட்டு. ஆனால் முட்டைக்கு ஒன்றும் ஆகலை. குருவி வந்து நல்லா அதை வந்து பிடிச்சிட்டு தான் இருந்தது, சேஃபாக வச்சிட்டு இருந்தது. அது பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு கூடே. இங்கே பார்த்தீங்களா கூடு எவ்வளோ நல்லா பெருசு பண்ணியிருக்கு. அந்த ஏதோ புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா பெருசு பண்ணியிருக்கு. அந்த க்ரீனாக தெரியுது பாருங்கள், வேறு லீஃப் எல்லாமே. இந்த குச்சியெல்லாம் நல்லா வளைச்சி கூடு நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ நாம் இதை பார்த்துட்டு சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் இதையும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு உள்ளே போயிட்டு பாருங்கள், புல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த பூ மாதிரி ஒரு புல் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் இருக்குது. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது 4 முட்டை தான் அதில் இருக்குன்னுட்டு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது 5 முட்டை இல்லைங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பார்த்தா தண்ணியில் விழுந்திருக்கு. நல்ல வேளை தண்ணி கீழே இருந்தது, தண்ணியில் விழுந்தது. அப்புறம் பாருங்கள், இதில் வந்து கிராக் விழுந்திருக்கு, வெடிப்பு வந்திருக்கு. இதில் ஏன்னா குஞ்சு பொரிக்கிற டைம் ஆயிடுச்சு. ஸோ அதில் வெடிப்பு வந்திருக்கு எக்கில். ஸோ இதை நான் பார்த்துட்டு மறுபடியும் கூடுலேயே வச்சிடலாம். ஏன்னா அந்த ஒரு மேபி அது வந்து வெடித்து வெளியே வரலாம் இல்லைங்களா குஞ்சு, அந்த காணாங்கோழியோட குஞ்சு. மறுபடியும் கூண்டில் வச்சுட்டு அந்த கூடை நம்ம சேஃபாக தூக்கி விடணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து கையில் அழுத்திட்டேன். அது பார்த்திங்கன்னா இப்படி தூக்கி விட்டுட்டு போயிட்டேன். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இங்கேயே இருந்தோம்னா அந்த குருவி வராது, காணாங்கோழி இங்கே வராது. அதனால் போயிட்டேன். நெக்ஸ்ட்டு டே வந்து நான் ஒரு ஏப்ரல் மே 6, அதாவது இது வந்து மே 2ல் வந்து அந்த குருவி கூடு சாஞ்சது. மே 6க்குள்ளே பார்த்திங்கன்னா குருவி குஞ்சு பொரிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா காணாங்கோழி குஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிளாக் கலரில், ஃபுல் பிளாக்ல இருக்குது.
அதோட வாய் மட்டும் ஒரு ஒயிட்டாக ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி தான் இருந்தது. பட் நான் அது போயிட்டு அது வீடியோ எடுத்துகிட்டு நான் ஒரு 2 நாள் வெளியில் போயிட்டேன். வந்து பார்க்குறதுக்குள்ளே குருவி கூடு அந்த இதை கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஸோ எம்டியாக இருந்தது. அதனால் சரி நம்ம பார்க்க முடியலை. இன்னும் இருக்கிற அந்த 2 முட்டையை வந்து இந்த ஓனா இருக்குது இல்லைங்களா, ஓனா வந்து கடிச்சு வேஸ்ட்டு பண்ணியிருக்கு. அதனால் குருவி அந்த குஞ்சுங்களை கூட்டிகிட்டு எங்கேயோ போயிடுச்சு போல். ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதில் நல்லா மொட்டு வந்துருச்சு பாருங்கள். நான் முன்ன சொன்ன மாதிரி ப்ரூனிங் பண்ணி விட்டால் போதும். அப்படி இல்லை பாருங்கள், நான் இப்போ பறிச்சிட்ருக்கிற செடிக்கு நான் எதுவுமே போடல. டிஏபி ஆகட்டும், கவுடங் மேன்யூர் எதுவுமே போடலை. பட் இதில் நல்லா தான் பூத்துட்ருக்கு. அப்படியும் உங்களுக்கு ஏதாவது போடணும் அப்படின்னா டிஏபி போடலாம், இல்லை கவுடங் மேன்யூர் போடலாம். நம்ம எதையும் சாப்பிட போகிறதில்ல, அதனால் ரசாயன உரம் வந்து போடலாம், தப்பு இல்லை. நல்ல மழை இன்றைக்கி நான் பூ பறிச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கர மழை. ஸோ இது வீடியோ எடுத்துடலாம். ஏன்னா இனி கண்டினியூவாக மழை இருக்கிற மாதிரி நமக்கு வெதரில் காட்டினது. அதனால் சரி இன்றைக்கி தான் என்னால் பறிக்க முடியும். நாளைக்கு எப்படி இருக்கும், செடி எல்லாமே சாஞ்சு போயிடும். ஏன்னா இப்போவே செடி சாஞ்சிட்டு இருந்தது. அது எல்லாம் கம்பு வச்சு தூக்கி நிறுத்திட்டு தான் நான் பறிச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி. இதில் பாருங்கள் பறிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே நல்ல 3 அடுக்காக இருக்கிற மல்லி. அதாவது நம்ம ராஜ மல்லி இல்லை, 3 அடுக்கில் இருக்குது இல்லைங்களா, அந்த மல்லி இது.
பாருங்கள், நல்லா பெரிய பெரிய மொட்டாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து வெயிட் நல்லா வரும். அதாவது கொஞ்சம் பூ இருந்தால் கூட ஒரு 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 பூ 1 கிராம் வெயிட் கூட வரலாம். நான் வெயிட் போட்டு பார்க்கல. இன்னொரு நாளைக்கு நான் வெயிட் போட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு நான் சொல்கிறேன். எத்தனை பூ கவுண்ட் பண்ணி போட்டு வெயிட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இது நல்ல மழை இன்றைக்கி. பூ எல்லாமே செடி ஃபுல்லாக சாஞ்சிட்டு நம்ம கம்பு எடுத்து அது ஸ்ட்ரெயிட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம பூ பறிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், நல்லா மொட்டு மொட்டையாக இருக்குது பூ. நல்லா இதை வந்து நம்ம இப்போது எப்படி கட்டுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? கட்ட தெரியாது அப்படின்றவங்க இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட போகலாம். நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு நூல் எடுத்துட்டு நல்லா பெரிய ஃபஸ்ட்டு கட்டுற பூ, ஸ்டார்ட் பண்ணுற பூ பார்த்திங்கன்னா காம்பு நல்லா லென்த்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீளமாக இருக்கணும் காம்பு. ஷார்ட்டாக இருக்கிறத எடுத்தால் ஃபஸ்ட்டு நம்ம நாட் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நூலில் இந்த மாதிரி வச்சு ஒரு சுற்று சுற்றுங்க. ஃபஸ்ட்டு பூ, அதனால் ரெண்டு சுற்று சுற்றிட்டு நூலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஃபிங்கர் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வச்சுக்கணும். அந்த ரெண்டு மோதிர விரலும் அது சுண்டு விரல் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிற மாதிரி. நான் இன்னொரு டைம் வேணால் காட்டுறேன். நல்லா டைட் பண்ணிக்கணும், நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி சுற்றணும். இன்னொரு முறை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விரலில் நான் அழுத்தி பிடிச்சிருக்கேன், இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும். அப்புறம் இதை வந்து லேஸ் ஒரு சுற்று இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே நம்ம கொண்டு போயிட்டு பூவில் மாட்டிட்டு இழுக்கணும். நல்லா இழுத்தோங்கன்னா நமக்கு பூ வந்து டைட் ஆகிடும். நல்லா ஃபஸ்ட்டு கட்டுறதுனால அந்த நாட்டை வந்து கொஞ்சம் நல்லா போட்டுக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா நூல் இருந்தால் இருக்கட்டும், அப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காம்பு வந்து ஒரே சைஸில் இருக்கணும். நம்ம எந்த பூ எடுத்தாலும் பெரிய பூவாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி காம்பு செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு பூவும் ஒரே மாதிரி சைஸில் இருக்கணும். நம்ம ஒரு பூவோட காம்பு பெருசாகவும் ஒரு பூவோட காம்பு சின்னதாக இருக்கும்போது நமக்கு கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு சுற்றி சுற்றி அந்த பூ பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா சேர்த்து நெருக்கி வச்சு அப்படி நாட் போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸி இது. இது இந்த நாட் இந்த மாதிரி கட்டும் போது என்ன ஆகுனா நமக்கு பூ வந்து நெருக்கமாக இருக்கும். தூர தூரமாக இல்லாமல் நல்லா நெருக்கமாக இருக்கும். இந்த மாதிரி நெருக்கி பிடிக்கணும். பூவை வந்து நெருக்கி பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் பூ கட்டுறதை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த கடைசி பூ இருக்குது இல்லைங்களா, அதையும் அதே மாதிரி தான் ஒரு சுற்று சுற்றிட்டு நாட்டு. இப்போ 2 நாட் போட்டுக்கணும். கடைசியாக வந்து நம்ம 2 நாட் போட்டுக்கலாம். ஏன்னா எண்டில் வந்து கட்டாக கலண்டு விழாமல் இருக்கும். அதனால் அப்புறம் நம்ம கையில் வந்து நூல் கட் பண்ணுறத விட இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம கையில் கட் பண்ணும்போது ஒரு 2-3 கட்டின பூவே அறுத்து விட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக வந்திருக்குன்ட்டு. நல்லா இது வந்து மலர்றதுக்கு முன்னையே இவ்வளோ நெருக்கம் இருக்குன்னா, இன்னும் மலர்ந்ததுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ இருக்குன்ட்டு கோத்த மாதிரி இருக்கும். இது வந்து சிங்கிள் பெட்டலாக இருக்கிற மல்லிப்பூவும் இதே மெத்தடில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அடர்த்தியாக இருக்கும். வைக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா தலையில் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.